சுகமான உணர்வு அப்படின்னா என்னென்னா, நம்ம எல்லோரும் நினச்சிருக்கோம் சந்தோஷமாக இருக்கிறது தான் சுகமான உணர்வுன்னு நினச்சிருக்கோம். ஆனால் உண்மை அப்படி கிடையாது. ஒவ்வொரு அக்குபஞ்சரில் ஒவ்வொரு மூலங்கள் இருக்குது. நில மூலகம், காற்று மூலகம், நீர் மூலகம், மரம், நெருப்பு. ஒவ்வொரு மூலகம் சீர்கெடும் பொழுது என்ன ஆகும்னா ஒவ்வொரு உணர்ச்சியாக வெளிப்படுத்தும். அப்போ நில மூலகம் அப்படிங்கிறது கவலையாகவும், காற்று மூலகம் அப்படிங்கிறது துக்கமாகவும், அதே போல் நம்முடைய நீர் மூலகம் பயமாகவும், மரம் மூலகம் எரிச்சலாகவும் கோபமாகவும், அதே போல் நம்முடைய நெருப்பு மூலகம் என்ன சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படுத்தும். என்னங்க சந்தோஷமாக இருக்கிறது தான் சுகமான வாழ்க்கை அப்படின்னு கிடையாது, சுகமான உணர்வும் கிடையாது. அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது உணர்வு கிடையாது, ஒரு உணர்ச்சி. அப்போ கவலை, துக்கம், பயம், கோபம், எரிச்சல், இதை எல்லாமே என்னன்னு சொன்னால் நம்முடைய உணர்ச்சிகள். உணர்வு அப்படின்னா என்னன்னா, அந்த உணர்வு அப்படிங்கிறது யாருக்கும் ஒரு புண்படுத்தாத ஒரு நிலையை ஏற்படுத்தும். நம்ம கவலைப்பட்டாலும் மற்றவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும், துக்கப்பட்டாலும் மற்றவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும், பயந்தாலும் சரி, கோவப்பட்டாலும் சரி, இந்த கவலை, துக்கம், பயம் இது மூணும் ஒன்று சேர்ந்து அதிகமாகும்போது கோபம் என்ற மனநிலை, மற்றவங்களுக்கு எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய நபராக நம்ம மாறிடுவோம், கோபத்தை ஏற்படுத்தும். அதே போல் என்ன ஆகும்னா, இந்த சந்தோஷம் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தாது. இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னா எல்லா ஒரு சூழ்நிலைக்கும் அது வந்துட்டு ஆகுமானதாக இருக்காது. ஒரு இறந்த வீட்டுக்கு போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க முடியாது. அதே போல் வந்துட்டு ஒருத்தர் கஷ்டப்படுறாரு, அதை போய் சந்தோஷப்பட முடியாது. ஆனால் சந்தோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அது உணர்ச்சி, அது எல்லா இடத்துக்கும் செட் ஆகாது. இப்போ உணர்வு அப்படின்னா என்னென்னா நிம்மதியான, அமைதியான, பொறுமையான, சாந்தமான இந்த எண்ணங்கள் தான் உணர்வு. இப்போ இந்த நிம்மதி அப்படிங்கிற எப்போ வர்றோமோ அப்போ தான் நமக்கு சுகமான உணர்வு ஏற்படும். பொதுவாகவே இந்த சந்தோஷத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பெருமை தான் காரணமாக இருக்கும். அதாவது நான் ஒரு விஷயத்த செஞ்சுட்டேன், நான் சக்ஸஸ் பண்ணிட்டேன், சக்ஸஸ் பண்ணனால என்னாச்சுன்னு சொன்னால் சந்தோஷம் வருது. இது வந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த சந்தோஷத்தின் வெளிப்பாடு என்ன அப்படின்னா, நான் வந்துட்டு என்னால் செஞ்சுட்டேன், என்னால் செய்ய முடிஞ்சிருச்சு, நான் வந்துட்டு நீ எதிர்காலத்தில் இந்த மாதிரி யாருனாலையும் செய்ய முடியாது அப்படிங்கிற நிலைக்கு போயிடும். ஆனால் இதே அப்படி திருப்பி போட்டு பாருங்கள், பணிவு அப்படிங்கிற நிலைக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், பணிவு அப்படிங்கிறது என்னென்னா நம்முடைய பெருமைக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். அதாவது சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு நிலை வருது நமக்கு, ஒரு விஷயத்தை செஞ்சுட்டோம். இப்போ நம்ம பணிவின் மீது இருந்தோன்னு சொன்னால் நமக்கு அந்த என்ன சந்தோஷம் அப்படிங்கிற நிலை வராது. ஒரு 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 கேமில் ஜெயிச்சிட்டோம், இல்லை ஒரு வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸ் பண்ணிட்டோம், ஒரு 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 இலக்கை அடைஞ்சிட்டோம் அப்படிங்கும்போது சந்தோஷம் அப்படிங்கிற மனநிலையோட நமக்கு வந்து அது பணிவின் மீது இருந்தோம் அப்படின்னு சொன்னால், இல்லை நம்ம பொறுமையாக நிம்மதியாக இருந்தோம்னா எல்லா நேரத்துக்கும் அது சூட் ஆகும். இப்போ இந்த பெருமை என்ன பண்ணும் அப்படின்னா சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எல்லாத்துக்கும் நம்ம காமிக்கணும், மற்றவங்கள பார்க்க வைக்கணுங்கிற எண்ணம் நமக்கு வந்துடும். அதே போல் இந்த சந்தோஷம் அப்படிங்கிறது என்னென்னா நம்முடைய மதிப்பை வந்துட்டு குறைச்சிரும். நம்ம மற்ற முன்னாடி சிரித்து சிரித்து பேசிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம மதிப்பு குறைச்சிரும். இதே நிம்மதியாக இருந்தீங்க அப்படின்னா சாந்தமான முகம், தெய்வீகமான முகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே நம்ம சந்தோஷமாக இருந்தோம்னா என்னடா சிரிச்சுட்டே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ எப்போ நம்ம சந்தோஷம் அப்படிங்கிற மனநிலைக்கு போகிறோமோ என்ன ஆகும்னா நம்ம மனநிலை வந்துட்டு பாதிக்கப்படும். எப்படி பாதிக்கப்படும் அப்படின்னா வந்துட்டு நம்முடைய சந்தோஷப்படும்போது என்னன்னா, பொதுவாகவே நமக்கு மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்கீங்களா, நீங்கள் வந்து சந்தோஷப்படாதீங்க அப்படிம்பாங்க. சந்தோஷம் என்ன பண்ணால் மனசை வந்துட்டு பாதிக்கும். அதாவது நம்முடைய இருதயத்தை வந்துட்டு பாதிக்க செய்யும். அதிகமான சந்தோஷம் என்னன்னா நெஞ்சு வலி வந்துடும். சிரிச்சு சிரிச்சு நெஞ்சு சந்தோஷங்கிற மனநிலை என்ன பண்ணால் நெஞ்சு வலி ஏற்படுத்தும். அதாவது என்னென்னா இதய படபடப்புக்கு அது ஒரு காரணமாயிரும். அந்த சந்தோஷங்கிற மனநிலை வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னா, நம்முடைய இதயத்தை வந்து ஒரு நிலையில்லாத தன்மை கொண்டு போயிடும். அப்போ என்னென்னா தீமையான குணம் இது. அது சந்தோஷம் அப்படிங்கிறது நம்ம நல்லது கிடையாது. இதற்கு பதிலாக ஆப்போசிட்டாக நிம்மதி, அமைதி இந்த நிலைக்கு வந்துட்டோம்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம சுகமான உணர்வுகளை வாழ ஆரம்பிச்சிருவோம். அப்போ நம்ம சந்தோஷமாக இருக்கிறது தான் சுகம் உணர்வு, சுகமான உணர்வுன்னு நினச்சிருக்கோம். அப்படி இல்லை. சுகமான உணர்வு அப்படிங்கிறது அந்த உணவின் காரணமாக யாருக்கும் எந்த தொந்தரவும் வரக்கூடாது. அதே சமயம் மத்தவங்களுக்கு பிரயோஜனப்படக்கூடியதாக இருக்கணும். அப்போ நீங்கள் எல்லா இடங்களையும் நிம்மதியாக, அமைதியாக, பொறுமையாக, சகிப்புத்தன்மையாக, பணிவாக இருந்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடங்களையும் சூட்டபுளாக இருக்கும். இதே நீங்கள் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப பெருமையாக, ப்ரைடாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், என்ன ரொம்ப ஹாப்பியாக இருந்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடத்துக்கும் சூட் ஆகாது. ஆனால் நிம்மதி, அமைதி, பொறுமை, சகிப்புத்தன்மை இந்த மாதிரி நிலையில் இருந்தோம்னு சொன்னால் எல்லா இடத்துக்கும் நம்ம ஒத்து வரதாகணும். சுகமான உணர்வு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்முடைய இதயம் சாந்தமடைந்த நிலையில் இருக்கக்கூடிய நிம்மதியான நிலைமை தான். இதுதான் சுகமான உணர்வு. நன்றி.